நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி ஒரு நிமிடம். திதி இன்று காலை பதினோரு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சதயம், பின்பு பூரட்டாதி. நாமயோகம் காலை எட்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை திருதி, பின்பு சூலம். கரணம் காலை பதினோரு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை வணிசை கரணம், பின்பு இரவு பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை பத்திரை கரணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி இரண்டு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. அரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய நாள் கண் கண்ணுனா நேத்திரம்னு அர்த்தம். இன்று முழுவதும் இரண்டு கண் திறந்திருக்கும், ஜீவன் முழுதும் இருக்கும். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் பௌர்ணமி. பௌர்ணமி இன்று காலை இன்று காலை பதினோரு மணி முதல் மறுநாள் ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை பௌர்ணமி இருக்கு. கிரிவலம் செல்லலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வருகிற பௌர்ணமி மிகவும் சிறப்பு. சத்யநாராயண பூஜை, பௌர்ணமி பூஜை. பௌர்ணமி பூஜை இரவு ஏழு மணிக்கு மேலே செய்யலாம், சிறப்பாக இருக்கும். வீட்டிலும் பூஜை பண்ணலாம். இன்று இன்று கொண்டு செல்லுகின்ற பொருள் சம்பும் அது கூட அஞ்சு ஏலக்காவும் வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு கடன் தீர்வதற்கு நரசிம்மர் வழிபாடும் செய்யலாம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் நரசிம்மர் வழிபாடு. சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கன்னி லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் கேதுவும் சுக்கிர பகவானும், தனுசில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். அதிலே சந்திர பகவானும் இருக்கார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான். அதே போல உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் ஏற்கனவே எல்லாம் சொல்லியிருக்கேன். கண் திருஷ்டி பொடி, தனவிருத்தி, தொழில் விருத்தி, வியாபார விருத்தி, அதே போல இந்த ஏவல் பில்லி சூன்யம் செய்வினை கோளாறு அகன்று வீட்டிற்குள் குலதெய்வம் வருவதற்கும் ஐஸ்வர்ய பொடி, அது கூட நிறைய பேர் வாங்கி போட்டு நல்லா இருக்கு, எனக்கு இன்னும் கொஞ்சம் அனுப்புங்க, அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரு முக்கியமான பதிவு ஒன்று போடணும்னு ஒரு என்ன என்ன அப்படின்னா, நான் நேற்று ஒரு திருமணத்துக்கு போகிறதுக்கு போயிட்டுருந்தேன் காரில். அப்போது என் கூட வந்த ஒருத்தர் பேசிக்கிட்டே வரும்போது அவர் சொல்கிறாரு, உங்களுடைய வீடியோவை பார்த்து ஒருத்தர் திருந்தி இன்னைக்கு நல்லா இருக்காரு. அடிக்கடி சொல்லுவாராம், என்னுடைய இந்த காலையில் ஏஞ்ச உடனே என்னுடைய பதிவை பார்த்துட்டு தான் மற்ற விஷயங்களே அவர் செய்வாராம். எல்லார்கிட்டையும் சொல்லுவாராம், நான் யோக பிருந்தாவுடைய அம்மாவுடைய பதிவை பார்த்து தான் நான் திருந்தி இருக்கேன். அவர் வந்து ரொம்ப குடிப்பாராம், ரொம்ப வீட்டில் பிரச்சனை பண்ணுவாராம். இன்னைக்கு வந்து அந்த மாதிரி திருந்திருக்காருன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்னென்னா, நம்ம போடுற ஒரு வீடியோக்கள் அது சென்று அடையும் போது நமக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது நிச்சயமாக. அதனால் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நான் சொல்கிறதெல்லாம் என்னென்னா, ஒரு கணவன் மனைவினா அந்த குடும்பத்தில் அவங்க தான் சிவன் பார்வதி. அந்த சிவன் பார்வதி அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமாக அந்த குடும்பத்தை நடத்தி சென்றால்தான் அவங்களுடைய வாரிசுகளும் நல்லா இருப்பாங்க. நோய் நொடியின்றி குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், பண வரவு வரும், வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். அது மாதிரி ஒரு பதிவு போட்டதை பார்த்துட்டு அவர் இன்னையிலேருந்து நான் குடிக்கலை, நான் நல்லா மனைவி மக்களை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லுவாராம். எனக்கு இது நேற்று நேற்று தான் எனக்கு இந்த தகவல் தெரியும். உண்மையிலே இன்னும் கேட்டால் அவர் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் தான் இருக்கா இருக்காராம். ஆனால் எல்லார்கிட்டையுமே சொல்லுவாராம். நான்றது அவருக்கு தெரியாது, நான் இங்கே தான் இருக்கேன்றது இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியாது அவருக்கு. அதனால் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒருத்தருடைய வாழ்க்கையிலையும் நல்லா இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் என்னுடைய பதிவில் நிறைய விஷயங்கள் நான் சொல்லிக்கிட்டு வரேன். நான் ஏற்கனவே நிறைய சொல்லுவேன், எழுதி வச்சுக்கோங்க, முக்கியமான தகவலாக இருந்தால் எழுதி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சிறிய ஒரு பதிவு, ஏன்னா நேரமின்மை காரணமாக சிறிய பதிவு. குடும்பத்தை வாழையடி வாழையாக செழிக்க வைக்கக்கூடிய காய் எதுனா வம்ச விருத்திக்கெல்லாம் ஒரு காய் ஒன்று. என்ன காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வீட்டில் வைத்தால் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். இதை எண்ணெயில் போட்டு தீபம் ஏற்றி அதே மாதிரி ஹோமத்தில் போடலாம். இது மகாலட்சுமி ஹோமம். பெருமாளுக்கு ஹோமம் செய்யும் போது மற்றும் தன்வந்திரி ஹோமம், தன்வந்திரினா நோய் நொடியை தீர்க்கக்கூடியவர், அந்த ஹோமத்திலும் இந்த காயை போடுவது மிகவும் விசேஷமானது. சரி, முதல்ல எண்ணெயில போட்டு ஏத்துனா எப்படி இருக்கும் அப்படின்னா, தீப எண்ணெயில் இந்த காயை போட்டுவிட வேண்டும். அந்த எண்ணெயை தினமும் மாற்ற வேண்டும். ஆனா தீப எண்ணெயில இந்த காயை போட்டுட்டு அந்த எண்ணெயை தினமும் மாற்ற வேண்டும். அந்த எண்ணெயில் போட்ட காயை காய வைக்க வேண்டும். பிறகு கோயிலுக்கு செல்லும் போது ஹோமத்திற்கு கொடுக்க வேண்டும். இப்படி அந்த தீபத்தில் போட்டு தீபம் ஏற்றி மறுநாள் தீபம் ஏற்றும் போது அந்த காயை எடுத்துடணும். எடுத்து ஒரு தட்டில் வச்சு காய வச்சிருங்க. தினமும் அதே மாதிரி ஒவ்வொரு காயா போடுங்க. இப்படி தினமும் செய்தால் குடும்பம் வாழையடி வாழையாக தழைக்கும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அதே மாதிரி தன்வந்திரி அருளால் குடும்பத்தில் அனைவரும் நலமாக இருப்பார். எவ்வளோ ஒரு சிறப்பு பாருங்க. அது என்ன காய் அப்படின்னா வலம்புரி காய். இதை கடையில் நாட்டு மருந்து கடையில கேளுங்க, வலம்புரி காய் கொடுங்க. ஏன்னா இடம்புரி கொடுத்துருவாங்க, அதனால பார்த்து வாங்குங்க. எப்படி இடம்புரி வலம்புரி கண்டுபிடிக்கிறதுனா, கையில் இப்படி வச்சிங்கன்னா அதில் வந்து லைன் லைனாக ஒரு கோடு மாதிரி வரும். அது உங்கள் ரைட் ஹேண்ட் சைடு பக்கம் இருந்ததுன்னா அது வலம்புரி, லெஃப்ட் ஹேண்ட் சைடு பக்கம் இருந்ததுன்னா இடம்புரி. அவ்வளோதான். அதை கண்டுபிடிச்சி கேளுங்க, வலம்புரி கொடுங்கன்னு கேட்டு வாங்கி தினமும் அதை எண்ணெயில் போட்டு தீபத்தை ஏற்றிட்டு மறுநாள் தீபம் ஏற்றும் போது அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய அந்த காயை எடுத்துட்டு மறுபடியும் வேற ஒரு காயை போட்டு எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிட்டு வாங்க, சிறப்பாக இருப்பீங்க. சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, வேலையில் மாற்றமான சூழ்நிலை, புதிய வாய்ப்பு இதெல்லாம் அமைகின்ற ஒரு தருணம். இழுபறியாக இருந்து வந்த சில தன வரவுகள்லாம் கிடைக்கும். மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகள்லாம் நீங்கும். மனதிற்கு பிடித்த செயல்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீங்க. வியாபார செயல்கள் முதலீடுகளை மேம்படுத்துவதற்கான சூழல்லாம் அமையும். பழக்க வழக்கங்கள் புதுமையான ஒரு தருணம் ஏற்படும். அதே போல் இன்னைக்கு போட்டி நிறைந்த நாளாகவும் இருந்தாலும் ஜெயிப்பது நீங்கள் தான். இன்னைக்கு அதிசய இசை தெற்கு திசை அதிசயன் மூன்றாவன் அதிசய சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்கார எதிர்ப்புகள்லாம் விலகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு எதையும் சமாளிக்கும் மனோ பக்குவம் ஏற்பட வீடு மற்றும் வாகன வண்டிகளை பழுது செய்யக்கூடிய ஒரு தருணம். அதே போல புதிய முயற்சிகளில் ஒரு மாற்றமான சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்கள் மூலம் ஆதரவான சூழ்நிலையெல்லாம் உண்டாகும். சுபகாரிய செயல்பாட்டில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிசய எண் ஆறாமன், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மனப்பக்குவம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திர மாற்றங்கள்லாம் பிறக்கின்ற ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் தடை தாமதங்கள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆன்மீக செயல்களில் ஒரு புரிதெல்லாம் ஏற்படும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், மனமிட்டு பேசுங்க.
சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலும் சந்தோஷம் நிலவும். ஆராய்ச்சி துறையில் இருப்பவர்களெல்லாம் எதிர்பார்த்த ஒரு நல்ல முடிவுகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள்லாம் குறையும். தடைப்பட்ட வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி நெருக்கமானவர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தரு தருணம். வியாபாரத்தில் போட்டிகளெல்லாம் விலகும். அதே மாதிரி இன்றைய தினம் உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை அதிசய எண் நான்காம் எண் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்கார் நெருக்கடிகள்லாம் குறையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகள்லாம் குறைகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது மிகவும் சிறப்பு. பழைய நினைவுகளால் ஒரு விதமான உடலில் ஒரு சோர்வெல்லாம் ஏற்படும். கவனமாக இருங்க. நண்பர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் சிறப்பு. சுபகாரியம் தொடர்பான ஒரு நிகழ்வுல அலைச்சல்கள்லாம் மேம்படும். குடும்ப விஷயத்தில் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதை குறைத்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். உயர் அதிகாரி தன்மையை அறிந்து செயல்படுவது நல்லது. சவாலான வேலையில் கவனம் தேவை. இன்றைய நாள் வேகத்தை விட விவேகம் வேண்டிய ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை அதிசய எண் ஐந்தாம் எண் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு நிறைந்த ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, செய்கின்ற செயலில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். வாழ்க்கை அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர் வழியில் ஆதரவுலாம் இன்னைக்கு கிடைக்கும். புதிய புதிய வாடிக்கையாளர் அறிமுகம்லாம் ஏற்படும். உயரதிகாரிகள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள் உங்களுக்கு. அதே போல் நினைத்த வேலையை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தன்மை. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் கூட்டாளிகள் ஒத்துழைப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இன்றைய நாள் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை அதிசய ஒன்பதாம் நட்சத்திரம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மற்றவர்களிடம் எதிர்பார்த்திருந்த உதவிகரம்லாம் இன்னைக்கு சாதகமாக கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். எதிர்பார்த்திருந்த இடமாற்றங்கள் சாதகமாக அமையும்.
வேலையில மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நெருக்கமானவர்களிடத்தில் கோபத்தை காட்டாதீங்க. கோபமின்றி செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். உங்களோட இருப்பவர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு மனதிற்கு ஒரு சந்தோஷத்தையும் திருப்தியும் ஏற்படுத்தும். இன்றைய நாள் ஊக்கத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்தும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் சாதகமாக அமையும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தி நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் இன்னைக்கு ஏற்படும். அதனால கையில இருக்கக்கூடிய சேமிப்புகள்லாம் குறைகின்ற ஒரு தன்மை இருக்கு. கவனமா இருங்க. அதே போல நின்று போன சில தன வரவுகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். புதிய வேலை மற்றும் அதை சார்ந்த முயற்சிகளுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். முன்னோர்களின் சொத்து கிடைப்பதற்கான சூழல் ஏற்படும். இலக்கியம் சார்ந்த வேலையில இருப்பவர்களுக்கு புதுவிதமான சிந்தனைகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கின்ற நாள் அன்பு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்து. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் குறையும். சுவாதி நட்சத்திரக்காரர் முன்னேற்றமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள்லாம் படிப்படியாக விலகும். எதிர்பார்த்து சில புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைகின்ற ஒரு நாள். உறவினர்கள் வழியால் மகிழ்ச்சியான ஒரு தருணம்லாம் அமைகின்ற ஒரு நாள். சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்கள்லாம் கைகூடக்கூடிய ஒரு தருணம். விவசாயத்துறை, கால்நடைத்துறை சார்ந்த விஷயத்துல ஆர்வம் ஏற்படும். உத்தியோகத்துல வேலையில மதிப்பு மரியாதை அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் சுபம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்தும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் குறையும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் முயற்சிக்கு ஏற்ப வெற்றியும் பாராட்டும் கிடைக்கின்ற ஒரு நாள். புதுவிதமான ஆடைகள் அணிந்து மனம் சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கும். மனசுல இருக்கின்ற கவலைகள்லாம் நீங்கி ஒரு புத்துணர்ச்சியோடு இன்னைக்கு செயல்படுவீர்கள். புதுவிதமான கனவுகளை உருவாக்கி அதன் மூலம் ஒரு சந்தோஷத்தையும் ஏற்படுத்துகின்ற ஒரு தருணம் இருக்கும். வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றத்திற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த பத்திரம் முத்திரைத்தாள் விற்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல மேன்மையான ஒரு நாள். அதே போல இன்றைய தினம் முயற்சி உங்களுக்கு நன்மையை செய்யும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டுகள்லாம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்கார புத்துணர்ச்சியான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உங்கள் மீதான நம்பிக்கையெல்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். வேலையாட்கள் மூலம் அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். இழுபறியாய் இருந்த செயல்களையெல்லாம் இன்றைய தினம் சாதுரியமாக செய்து முடிக்கின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும். சொந்த பந்தங்கள் வழியில் அனுசரித்து செல்லுங்கள். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் விவேகம் வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கின்ற ஒரு நாள் உங்கள் மீதே. திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஒரு பிடிவாத குணம் இன்றைய தினம் உங்களிடம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. அந்த பிடிவாதத்தை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. தோற்றப்பொலிவு பற்றிய சிந்தனைகள் மேம்படும். உங்களிடம் வித்தியாசமான ஒரு கற்பனைகளால் மனம் குழப்பம் ஏற்படும். அதை மட்டும் கவனமாக பார்த்து இதில் தான் ஒரு பிடிவாதம் இருக்கும். அதே போல் இந்த எல்ஐசி தொடர்பான இன்சூரன்ஸ் தொடர்பான ஒரு செயலில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல லாபங்கள் அதிகரிக்கும். அதே போல் வியாபாரத்தில் வாடிக்கையாளர் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள்லாம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் குறையும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் காவி நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள்லாம் மேம்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் குறைகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, அடுத்த மொழி பேசும் மக்களால் ஆதாயம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லுங்கள். எதிலும் தனித்து செயல்படுவது தொடர்பான முடிவுகள்லாம் ஏற்படும்.
அதே போல தடைப்பட்ட சில வேலைகளாக செய்து முடிப்பீங்க. புதிய இடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு மந்தமான சூழல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்து. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் நல்ல முடிவுகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைய தினம் ரொம்ப கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கொஞ்சம் மந்த நிலை ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.